மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு வரலாறு தொகுதி 1 பாடம் 5இல் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான புரட்சிகர போராட்டங்களில் தேசியவாதத்தின் காலம் என்ற தலைப்பில் இரண்டாவது பகுதியை பார்க்க போகிறோம். பாடத்திற்குள்ளே செல்வதற்கு முன்பு, இதற்கு முன்பு இப்பாடத்தில் எந்த விதமான நிகழ்வுகளை பார்த்திருக்கிறோம் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்பாடத்தில் புரட்சிகர தேசியவாதிகளுடைய போராட்டங்கள் எப்படி இருந்தது, அவருடைய போராட்டங்கள் எப்படி ஆங்கிலேய அரசால் அடக்கப்பட்டது, அதில் குறிப்பாக கான்பூர் சதி வழக்கு, மீரட் சதி வழக்கு, சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதல், அதில் சூர்யா சென்னுடைய பங்களிப்பு, கல்பனா தத்தின் பங்களிப்பு, பகத்சிங்குடைய போராட்டம், இது போன்ற தலைப்புகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அதன் தொடர்ச்சியை தான் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். முதலில் உங்களோடு ஒரு சில வினாக்களை கேட்டுக்கொண்டு பாடத்திற்குள்ளே செல்லலாம் என்று எண்ணுகிறேன். பகத்சிங் அவர்கள் எந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக இறங்கினார்? பகத்சிங் அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் எந்த நிகழ்ச்சிக்கு பிறகு தீவிரமாக இறங்கினார்? சைமன் குழுவின் எதிர்ப்பு போராட்டத்தில் லாலா லஜபதி ராய் அவர்கள் ஆங்கிலேய அரசால் அடிக்கப்பட்டு உயிர் துறந்தார். அந்த நிகழ்வுக்கு பிறகுதான் பகத்சிங் அவர்கள் தீவிரமாக சுதந்திர போராட்டத்தில் இறங்குகிறார். இப்படி புரட்சிகர தேசியவாதிகள் ஆங்கிலேய அடக்குமுறைக்கு எதிராக பல்வேறு இடங்களில் வன்முறையில் இறங்கினார்கள். அதன் தொடர்ச்சியை தான் நாம் பார்க்க போகிறோம். மாணவர்களே, நாம் பாடத்திற்கு உள்ளே செல்வோம். இப்பாடத்தில் நாம் என்ன விதமான தலைப்புகளில் பார்க்க போகிறோம் என்பதில் முதல் தலைப்பாக உலக பெருமந்தமும் இந்தியாவில் அதன் தாக்கமும், அடுத்த தலைப்பாக இந்திய தேசிய காங்கிரசும் அதனுடைய கராச்சி கூட்டத்தொடரும், அடுத்த தலைப்பாக இந்தியாவில் தொழில்துறை வளர்ச்சி எப்படி ஏற்பட்டது, இது போன்ற மூன்று தலைப்புகளில் தான் நாம் பார்க்க போகிறோம். மாணவர்களே, முதலில் நாம் உலக பெருமந்தத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். உலக பெருமந்தம் என்றால் என்ன, அது எங்கு ஏற்பட்டது, அது எப்படி இந்தியாவில் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை நாம் பார்ப்போம். 1929ஆம் ஆண்டு அமெரிக்காவில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சி தான் இந்த உலக பெருமந்தம். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் வால் தெருவில் அமெரிக்காவின் பங்கு சந்தை உள்ளது. அந்த பங்கு சந்தைக்கு பெயர் நியூயார்க் பங்கு சந்தை. அந்த பங்கு சந்தையானது 1929ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. இது அமெரிக்காவில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தியது. அந்த பொருளாதார நெருக்கடியும் அந்த பொருளாதார வீழ்ச்சியும் ஐரோப்பாவிற்கு பரவியது. ஐரோப்பாவில் பல நாடுகள் பொருளாதார சிக்கலில் தவித்தது. இதற்கும் இந்தியாவிற்கும் என்ன சம்பந்தம்? ஐரோப்பிய நாடுகளில் ஏற்பட்ட பொருளாதார பெருமந்தம் ஐரோப்பிய நாட்டில் உள்ள அரசுகள் எங்கெல்லாம் காலனி அரசை ஏற்படுத்தி இருந்ததோ அங்கெல்லாம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. நாம் இங்கிலாந்து நாட்டுடைய காலனி அரசாக இருந்தோம். ஆதலால் இந்தியாவிலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியது? பிரிட்டிஷ் அரசு எங்கெல்லாம் ஆட்சி செய்ததோ அங்கெல்லாம் மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் வந்தது. இந்தியாவில் தொழில்துறை நகரங்களான பம்பாய், கல்கத்தா, கான்பூர், சென்னை போன்ற இடங்களில் மிகப்பெரிய பொருளாதார பாதிப்பு ஏற்பட்டது. பொருளாதார பாதிப்பு ஏற்பட்டவுடன் ஏராளமான இடங்களில் தொழிற்சாலைகளை மூடினார்கள். தொழிற்சாலையை மூடியதால் ஏராளமான தொழிலாளர்கள் வேலையை இழந்தார்கள். வேலையை இழந்ததுடன் நிறைய இடங்களில் ஊதியத்தை குறைத்தார்கள். வேலை இழந்த தொழிலாளர்கள் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக போராட்டத்தில் குதித்தார்கள். இப்படி தொழிலாளர்கள் ஒரு விதமான போராட்டத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பொருளாதார பெருமந்தம் இந்திய விவசாயத்திலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. ஏனென்றால் இந்தியாவின் ஏற்றுமதியில் மிகப்பெரிய தேக்கம் வந்தது. சணல் மற்றும் பருத்தி போன்றவற்றில் விலைகள் மிகவும் மோசமாக சரிந்தது. இந்தியாவின் ஏற்றுமதி குறைந்தது. குறிப்பாக 1929ஆம் ஆண்டு 311 கோடியாக இருந்த ஏற்றுமதி 1932-33 வெறும் 132 கோடியாக சரிந்தது. இப்படி இந்திய விவசாயம் மிகப்பெரிய பாதாளத்திற்கு சென்றது. ஆதலால் இந்திய விவசாயிகள் மிகவும் பாதிப்பு அடைந்தனர். பாதிப்பு அடைந்த விவசாயிகள் மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளானார்கள். துன்பத்திற்கு ஆளான விவசாயிகள் அனைவரும் ஒன்று கூடி விவசாய சங்கங்களை ஏற்படுத்தினார்கள். அந்த சங்கத்திற்கு எடுத்துக்காட்டாக கிசான் சபா என சங்கத்தை நாம் கூறலாம்.
கிசான் சபா என்பது என்ன சங்கம்? விவசாயிகள் அனைவரும் ஒன்று கூடி ஏற்படுத்தப்பட்ட சங்கம் தான் கிசான் சபா சங்கம். கிசான் என்றால் என்ன? கிசான் என்றால் விவசாயி என்று பொருள். கிசான் என்றால் விவசாயி என்று பொருள். அன்பு மாணவர்களே, நம் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியாவின் இரண்டாவது பிரதமராக பதவியேற்ற லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் மிகப்பெரிய முழக்கமிட்டார். அந்த முழக்கம் என்னவென்றால், ஜெய் ஜவான் ஜெய் கிசான். ஜெய் ஜவான் என்றால் வாழ்க ராணுவம், ஜெய் கிசான் என்றால் வாழ்க விவசாயம். இப்படி அந்த கிசான் என்ற வார்த்தை எதை குறிக்கிறது என்றால் விவசாயத்தை குறிக்கிறது. பெருமந்தத்தால் மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளான விவசாயிகள் அனைவரும் ஒன்று கூடுகிறார்கள். ஒன்று கூடி சங்கங்களை ஏற்படுத்தி ஆங்கிலேய அரசுக்கு எதிராக போராட்டத்தில் இறங்குகிறார்கள். அந்த போராட்டம் எப்படி இருந்தது என்றால், நாங்கள் இனிமேல் குத்தகையை கொடுக்க மாட்டோம், அப்படி இல்லை என்றால் நீங்கள் குத்தகையை குறைக்க வேண்டும், எங்கள் பாதிப்பை சரி செய்வதற்காக நீங்கள் எங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேய அரசு அறிமுகப்படுத்திய ஜமீன்தாரி முறையை ஒழிக்க வேண்டும் என இந்திய விவசாயிகள் கூக்குரலிட்டனர். இப்படித்தான் விவசாயிகள் மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளாகி கொண்டிருந்தார்கள். இப்படி இந்தியாவில் உலக பெருமந்தம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் இந்திய தேசிய அரசியலில் என்ன நிலை இருந்தது? நாம் இந்திய தேசிய காங்கிரசின் கராச்சி கூட்டத்தொடருக்கு போவதற்கு முன்பு இந்திய தேசிய அரசியலின் நிலை எப்படி இருந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்திய தேசிய அரசியலின் நிலை. அன்பு மாணவர்களே, இந்திய சுதந்திர போராட்டம் திடீரென தோன்றவில்லை. என்று ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வந்தார்களோ அன்றிலிருந்தே நாம் பல்வேறு கோணங்களில் பிரிட்டிஷ் அரசையும் ஆங்கிலேய அரசையும் எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி சென்று கொண்டிருந்த போராட்டம் 1920க்கு பிறகு வன்முறையாக மாறியது. புரட்சியாளர்கள் வன்முறையை கையில் எடுத்தார்கள். அந்த வன்முறையால் ஆங்கிலேய அரசு மிகப்பெரிய அடக்குமுறை சட்டங்களை எல்லாம் கொண்டு வருகிறது. வன்முறையை அடக்குவதற்கு ஆங்கிலேய அரசும் அடக்குமுறைகளை பின்பற்றுகிறார்கள். பல்வேறு இடங்களில் துப்பாக்கி சூடு நடத்துகிறார்கள். ஏராளமான இந்தியர்கள் உயிர் பலியிடப்படுகிறது. இப்படி ஒரு பக்கம் வன்முறை செயலால் ஆங்கிலேய அரசு அடக்குமுறையை கையாளுகிறது. இது மிகப்பெரிய அச்சுறுத்தலை இந்தியாவில் ஏற்படுத்தியது. இந்த நேரத்தில் இந்திய தேசிய காங்கிரசும் காந்தியடிகளும் வேறு விதமாக யோசிக்கிறார்கள். என்ன யோசித்தார்கள்? காந்தியடிகள் என்ன சொல்ல வந்தார் என்றால், இனிமேல் வன்முறை பாதையில் செல்லக்கூடாது, வன்முறை பாதையிலிருந்து விலகி வன்முறை இல்லா போராட்டத்தை வழிநடத்தி செல்ல வேண்டும் என அறிவுறுத்துகிறார். ஆதலால் போராட்டத்தை வன்முறை வழியில் செல்லாமல் வன்முறை இல்லாமல் அகிம்சை வழியில் செல்ல வேண்டும் என்று காந்திஜியும் இந்திய தேசிய காங்கிரசும் வலியுறுத்துகிறது. இந்த நேரத்தில் இந்திய விடுதலை போராட்டம் வேறு விதமாக செல்கிறது. என்ன அப்படி என்று பார்த்தால், காந்தியடிகளும் இந்திய தேசிய காங்கிரசும் முதலில் விவசாய பிரச்சனைக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என கூறுகிறார்கள். யாருக்கு? விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என காந்திஜியும் இந்திய தேசிய காங்கிரசும் விரும்புகிறது. ஆதலால் விவசாயிகளை ஒன்று திரட்டி அவர்களை ஒன்றாக கூட்டி சட்டமறுப்பு இயக்கத்திற்கு ஆதரவாக போராட இந்திய தேசிய காங்கிரஸ் முயற்சித்தது. இந்த நேரத்தில் தான் விவசாயிகள் சங்கமான கிசான் சபாவோடு பல்வேறு விவசாய சங்கங்களை இணைத்து இந்திய தேசிய போராட்டத்தை வழிநடத்துகிறார்கள். அந்த போராட்டத்தில் என்ன முழங்கப்பட்டது என்றால், நாங்கள் குத்தகை வரியை செலுத்த மாட்டோம், அது மட்டுமில்லாமல் ஆங்கிலேய அரசு கொடுக்கக்கூடிய அறிமுகப்படுத்தக்கூடிய வரியையும் கொடுக்க மாட்டோம் என்று விவசாயிகள் முழங்குகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் தான் இந்திய தேசிய காங்கிரஸ் கராச்சியில் ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்டுகிறார்கள். கராச்சி அமர்வு தான் அடுத்த தலைப்பு. கராச்சி அமர்வு என்றால் என்ன? கராச்சி அமர்வில் எந்த விதமான தீர்மானம் போடப்பட்டது? கராச்சி அமர்வுக்கு யார் தலைமை தாங்கினார்? அங்கே எடுக்கப்பட்ட முடிவுகள் என்ன என்பதை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அன்பு மாணவர்களே, கராச்சி அமர்வு ஏற்பட்ட காலத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய சிக்கலெல்லாம் இருந்தது. அது முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே ஆண்டு, அதாவது 1931ஆம் ஆண்டு மார்ச் மாதமே இந்தியாவில் மிகப்பெரிய நிகழ்வு ஒன்று நடந்தது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதனுடைய தலைப்பு முந்தைய பாடத்தில் இருக்கிறது. 1931ஆம் ஆண்டு காந்தி இர்வின் ஒப்பந்தம் என்ற ஒரு ஒப்பந்தம் நடைபெறுகிறது. அதுவும் மார்ச் மாதம் தான் நடைபெறுகிறது. அது எதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்றால், லண்டனில் நடைபெற்றக்கூடிய வட்டமேசை மாநாட்டிற்கு எப்படியாவது காந்தியடிகளை தேசிய காங்கிரஸையும் பங்கு கொள்ள வேண்டும் என்பதற்காக முயற்சியை மேற்கொண்டார்கள். அதே போல 1931 மார்ச் மாதம் 23ஆம் நாள் புரட்சிகர தேசியவாத தலைவர்களான பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு இவர்கள் எல்லாம் தூக்கிலிடப்பட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்திய தேசிய காங்கிரஸ் கராச்சியில் கூடுகிறது. அன்பு மாணவர்களே, இது எல்லாம் உங்களுக்கு புரிந்திருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் கராச்சி அமர்வில் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் ஒன்று கூடுகிறார்கள். இந்த கராச்சி கூட்டத்திற்கு யார் தலைமை தாங்கினார் என்றால் சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள். இவரை பற்றி நீங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்கள். 1928ஆம் ஆண்டு பர்தோலி சத்தியாகிரகம் செய்து மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியவர் தான் இந்த சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள். பெரும் வரக்கூடிய பாடத்தில் இவரை பற்றி தெளிவாக காண்பீர்கள். சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள் கராச்சி கூட்டத்திற்கு தலைமை தாங்குகிறார். அங்கு என்ன முடிவெடுக்கப்பட்டது?
மிக முக்கியமான முடிவு மக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகள் குறித்து விவாதம் செய்யப்பட்டது. அடுத்ததாக சுதந்திர இந்தியாவின் பொருளாதார கொள்கையை பற்றி விவாதம் செய்யப்பட்டது. ஏனெனில் எங்களுக்கு அரசியல் சுதந்திரமும் வேண்டும், பொருளாதார சுதந்திரமும் வேண்டும் என முழங்கினார்கள். ஏன் இந்த கூட்டத்தில் அடிப்படை உரிமைகளை பற்றி பேச வேண்டும்? ஏனெனில் இந்தியாவில் ஆங்கிலேய அரசு நம்முடைய அடிப்படை உரிமைகளுக்கு சிறு துளி கூட முன்னுரிமை அளிக்கவில்லை. ஆதலால் தான் இந்த கூட்டத்தில் அடிப்படை உரிமைகளை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் வந்தது. எப்படி கராச்சி அமர்வில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு மிகப்பெரிய தீர்மானத்தை வெளியிடுகிறது. இந்திய தேசிய காங்கிரசுடைய கொள்கைதான் பிறகு சுதந்திர இந்தியாவில் முடிவெடுக்கப்படுகிறது. இவர்கள் கூறிய இந்த அடிப்படை உரிமை நம்முடைய சுதந்திரத்திற்கு பின் அரசியல் சாசனம் ஏற்படுத்தப்படுகிறது. அதில் அடிப்படை உரிமைகள் இணைக்கப்படுகிறது. அந்த அடிப்படை உரிமையில் காந்தியடிகளின் கொள்கைகளும் நேருவின் சோசியலிச பார்வைகளும் இடம்பெறுகின்றன. அன்பு மாணவர்களே, வரக்கூடிய பாடத்தில் அரசியல் சாசனத்தின் வளர்ச்சி அப்படி என்ற ஒரு தலைப்பு இருக்கிறது. அதில் நீங்கள் அரசியல் சாசனத்தை பற்றி தெளிவாக உணர்வீர்கள். அரசியல் சாசனத்தில் அடிப்படை உரிமைகள் என்பது பகுதி 3இல் உள்ளது. உங்களுக்கு நன்றாக தெரியும். நம்முடைய அரசியல் சாசனத்தில் அடிப்படை உரிமைகள் மொத்தம் 6ஆக உள்ளது. அதுபோல அந்த அடிப்படை உரிமைகள் பற்றிய கருத்துக்கள் பகுதி 4இல் அரசு வழிகாட்டி நெறிமுறை என்ற ஒரு தலைப்பு உள்ளது, அதிலும் இடம்பெற்றுள்ளன. இப்படி கராச்சி தீர்மானம் முதல் முறையாக அடிப்படை உரிமைகளையும் அடிப்படை கடமைகளை பற்றி விவாதித்தது. அடுத்ததாக சுதந்திரத்திற்கு பின் எந்த விதமான பொருளாதார கொள்கையை ஏற்படுத்த வேண்டும் என்பதையும் தீர்மானித்தது. அன்பு மாணவர்களே, நாம் அடுத்த தலைப்பாக இந்தியாவின் தொழில்துறை வளர்ச்சி. ஒரு பக்கம் சுதந்திர போர் நடந்து கொண்டிருக்கிறது. இக்காலகட்டத்தில் உலகப் போரும் நடந்து கொண்டிருக்கிறது. உலகப் போரின் போது இந்தியாவில் வேறு விதமான நடந்து கொண்டிருக்கிறது. அது என்னென்ன செயல்பாடுகள்? முதல் உலகப் போரின் போதும் அதன் பிறகு ஏற்பட்ட செயல்பாடுகளும் தான் பொருளாதார பெருமந்தம் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம். ஆனால் பொருளாதார பெருமந்தம் ஏற்பட்டாலும் இந்தியாவின் தொழில்துறையில் எதிர்பாராத விதமாக ஒரு சில முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அதில் முதலாவது முன்னேற்றம் என்னவென்று சொன்னால், இந்தியாவில் பம்பாயில் முதல் முதலாக பருத்தி ஆலை தொடங்கப்பட்டது. முதல் முதலாக இந்தியாவின் பம்பாயில் பருத்தி ஆலை தொடங்கப்பட்டது. தொடங்கியவர் கவஜி நானாபாய் தவர் என்பவர். இவர் 1854ஆம் ஆண்டு Bombay spinning and weaving company என்ற கம்பெனியை தொடங்கினார். இதுதான் இந்தியாவின் முதல் பருத்தி ஆலையாகும். இந்த நேரத்தில் இங்கிலாந்து அரசு, அதாவது பிரிட்டிஷ் அரசு, அமெரிக்காவிலிருந்து அதிகமான பருத்தியை இறக்குமதி செய்கிறது. இறக்குமதி செய்த பிறகு பல்வேறு இடங்களில் பருத்தி தொழிற்சாலையை தொடங்குகிறது. இதற்கு போட்டியாக இந்திய தொழில் முனைவோர்களும் அகமதாபாத்தில் பல்வேறு இடங்களில் தொழிற்சாலையை நிறுவுகிறார்கள். இப்படித்தான் இந்தியாவின் பம்பாய் மற்றும் அகமதாபாத் இரண்டு நகரங்களும் பருத்தி ஆலைகளின் மையங்களாக மாறியது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மாணவர்களே, பம்பாய் மற்றும் அகமதாபாத் ஆகிய நகரங்கள் பருத்தி ஆலைகளின் மையங்களாக மாறியது. நீங்கள் சிறிய வயதில் படித்திருப்பீர்கள், இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது எந்த நகரம் என்று. இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவது பம்பாய் நகரத்தை தான் என்று நீங்கள் நன்றாக உணர்ந்திருப்பீர்கள். இப்படி இந்தியாவில் ஜவுளித்துறையில் மிகப்பெரிய மாற்றம் வருகிறது. 1875-76 ஆண்டில் 47 பருத்தி ஆடைகள் கம்பெனி தான் இருந்தது. ஆனால் 1914 அது 271 ஆலைகளாக மாறியது. இப்படி இந்தியாவின் பருத்தி தொழிற்சாலையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அடுத்த தலைப்பாக, இவ்வளவு பெரிய மாற்றம் தொழில்துறையில் எப்படி வந்தது என்றால், இந்தியாவில் இருப்பு பாதை அறிமுகம் செய்தார்கள். அதாவது ரயில் போக்குவரத்து அறிமுகம் செய்தார்கள். இந்தியாவில் ரயில் போக்குவரத்து அறிமுகம் செய்ததும் நம்முடைய தொழில்துறை வளர்ந்ததற்கும் மிக முக்கியமான காரணமாகும். நீங்கள் நன்றாக உணர்ந்திருப்பீர்கள். 1853 ஆண்டு பம்பாய்க்கும் தானாவுக்கும் இடையே முதல் முறையாக ரயில் போக்குவரத்து அறிமுகம் செய்யப்படுகிறது. இதை அறிமுகம் செய்தவர் யார் என்றும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்தியாவில் கவர்னர் ஜெனரலாக இருந்த டல்ஹௌசி பிரபு என்பவர் தான் முதல் முறையாக ரயில்வே துறையை இந்தியாவில் அறிமுகப்படுத்துகிறார். அவருக்கு இந்திய ரயில்வேயின் தந்தை என்று கூட அழைப்பார்கள். அந்த டல்ஹௌசி பிரபு தான் இந்தியாவில் ரயில் போக்குவரத்தை அறிமுகப்படுத்தி அந்த ரயில் போக்குவரத்து இந்தியாவின் தொழிற்சாலை வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்கை ஆற்றுகிறது. மாணவர்களே, இதை தொடர்ந்து 1854, 1856 ஆண்டுகளில் இந்தியாவில் ரயில் போக்குவரத்து அறிமுகப்படுத்துகிறார்கள். இப்படி ரயில் போக்குவரத்து அறிமுகம் செய்ததால் இந்தியாவின் தொழில்துறை வளர்ச்சியை எட்டியது. இப்படித்தான் தொழிற்சாலை வளர்ச்சியை எட்டியது. பாடத்தின் அடுத்த தலைப்பாக சணல் மற்றும் நிலக்கரி உற்பத்தி. பல்வேறு நிகழ்வில் பல்வேறு தொழிற்சாலைகளில் வளர்ச்சி அடைகிறது. அதில் முக்கியமாக சணல் மற்றும் நிலக்கரியிலும் உற்பத்தி வளர்ச்சி ஏற்படுகிறது. இந்தியாவின் மிக முக்கியமான தொழில் சணல் உற்பத்தியாகும். நீங்கள் நன்றாக உணர்ந்திருப்பீர்கள். உணவு பயிர், என்று சொல்வார்கள். உணவு பயிர் என்பது மக்களுடைய அத்தியாவசிய உணவிற்காக பயன்படுத்துவது. பணப்பயிர் என்பது வர்த்தகத்திற்காக பயன்படுத்துவது. சணல் என்பது ஒரு வர்த்தக பயிராகும். இப்படி இந்தியாவின் தொழில்துறையில் மிக முக்கியமான வளர்ச்சியை சணல் தொழிற்சாலையும் எட்டுகிறது. முதன் முதலாக சணல் உற்பத்தி ஆலை கல்கத்தாவில் 1855ஆம் ஆண்டு நிறுவப்படுகிறது. அதன் பிறகு பல்வேறு இடங்களில் சணல் தொழிலாளர் உற்பத்தி ஆலைகள் ஏற்படுத்தப்பட்டு 1914இல் கல்கத்தா மாகாணத்தில் மட்டுமே 64 ஆலைகள் இருந்தன. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய கஷ்டம் என்னவென்றால் அனைத்துமே ஐரோப்பியர்கள் கையில் வைத்திருந்தார்கள். இதற்கு மாற்று வழியை செய்ய வேண்டும் என்பதற்காக துவாரகநாத் தாகூர் என்பவரால் ராய்கஞ்ச் என்ற இடத்தில் பெங்கால் நிலக்கரி நிறுவனம் தொடங்கப்பட்டது. இதன் பிறகுதான் நிலக்கரி உற்பத்தியில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டது. இப்படித்தான் சணல் தொழிலும் நிலக்கரி தொழிலும் உச்சத்தை எட்டியது. இப்பாடத்தின் அடுத்த தலைப்பாக இரும்பு மற்றும் எஃகு ஆலையில் ஏற்பட்ட வளர்ச்சி. மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலையில் ஏற்பட்ட மாற்றம் இது. முதல் முறையாக இந்தியாவில் இரும்பு மற்றும் எஃகு ஆலை நிறுவப்படுகிறது. டாடா குடும்பத்தை சார்ந்த JN Tata என்பவரால் தான் இரும்பு எஃகு ஆலை ஏற்படுத்தப்பட்டது. இவர்தான் இந்தியாவின் தொழிற்சாலைகளின் முதல் வெற்றி வீரர் என்று அழைக்கப்பட்டார். இந்திய நவீன தொழிலகங்களின் தந்தை என அழைக்கப்பட்டார். இவர் 1868ஆம் ஆண்டு தனது நிறுவனத்திற்கு டாடா குழுமம் என பெயர் வைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பம்பாயில் உருவாக்கிய தனது நிறுவனத்திற்கு சுதேசி என பெயர் வைக்கிறார். நன்றாக உணர்ந்து கொள்கிற மாணவர்களே, சுதேசி என்ற வார்த்தையை நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீர்கள். சுதேசி என்பது ஆங்கிலேயர்களுடைய அடக்குமுறையை எதிர்த்து, வங்க பிரிவினையை எதிர்த்தும் இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்ட இயக்கம்தான் சுதேசி இயக்கம். சுதேசி என்றால் உள்நாட்டு பொருளை பயன்படுத்த வேண்டும், அந்நிய நாட்டு பொருளை புறக்கணிக்க வேண்டும். அப்படித்தான் அந்த போராட்டம் சென்றது. அப்படி இந்தியாவில் இரும்பு பொருளை உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக சுதேசி என்ற பெயரை வைக்கிறார். இவரை தொடர்ந்து இவரது மகன் தொராப்ஜி டாடா என்பவர் 1907இல் பீகாரில் சாவி என்ற இடத்தில் டாடா இரும்பு மற்றும் எஃகு நிறுவனத்தை ஏற்படுத்துகிறார். இதுவும் ஒரு சுதேசி இயக்கத்துடைய நிகழ்வுதான். ஏனெனில் 1905க்கு பிறகுதான் சுதேசி இயக்கம் மிகப்பெரிய போராட்ட களமாக மாறியது. அதன் ஒரு நிகழ்வாகத்தான் இவரும் இந்த டாடா இரும்பு எஃகு நிறுவனத்தை ஏற்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இரும்பு துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு நாடுகளுக்கு சென்று பார்வையிட்டார். குறிப்பாக அமெரிக்காவிற்கு சென்று அங்குள்ள இரும்பு ஆலைகளை பார்வையிட்டு நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு இந்தியாவில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் 1910ஆம் ஆண்டில் டாடா நீர்மின் சக்தி நிறுவனம் என்ற நிறுவனத்தை டாடா குழுமம் ஏற்படுத்தியது. அடுத்ததாக பெங்களூரில் இந்திய அறிவியல் கழகம் என்ற ஒன்றையும் ஏற்படுத்தியது. இப்படித்தான் இந்த டாடா குழுமம் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை எட்டியது. அன்பு மாணவர்களே, ஒரு பக்கம் போராட்டம் சென்று கொண்டிருக்கிறது, ஒரு பக்கம் தொழில்துறையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதையும் தாண்டி பல்வேறு தொழில் நிறுவனங்கள் வளர்ச்சியை எட்டியது. அது என்னென்ன என்று பார்ப்போம். காகிதம், சிமெண்ட், உரங்கள், தோல் பதனிடுதல் போன்ற தொழில் நிறுவனங்களும் வளர்ச்சி அடைந்தன. குறிப்பாக 1882ஆம் ஆண்டு லக்னோவில் கூப்பர் பேப்பர் மில் என்ற மில் இந்தியர்களால் தொடங்கப்பட்டது. அதற்கு தொடர்ச்சியாக 1904ஆம் ஆண்டு மதராஸில் தென்னிந்திய தொழிற்சாலை நிறுவனம் என்ற ஒரு நிறுவனம் சிமெண்ட் உற்பத்தியை தொடங்கியது. அதன் தொடர்ச்சியாக 1905ஆம் ஆண்டு கல்கத்தாவில் தேசிய தோல் பதனிடும் தொழிற்சாலையை இந்தியர்களால் ஏற்படுத்தப்பட்டது. இப்படி பல்வேறு துறைகளில் இந்தியாவில் வளர்ச்சி ஏற்பட்டது. இந்த நேரத்தில் இதையும் தாண்டி நெசவு தொழில் சிறப்பாக செயல்பட தொடங்கியது. சர்க்கரை மற்றும் சிமெண்ட் உற்பத்தி மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டின. அதற்கு அடுத்ததாக கப்பல் தொழிலும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தது. 1919இல் அமைக்கப்பட்ட சிந்தியா நீராவி கப்பல் கம்பெனி மிகப்பெரிய முன்னோடியாக இருந்தது. 1939ஆம் ஆண்டு பிரிட்டிஷாரின் கப்பல் நிறுவனத்தையே வாங்கும் அளவிற்கு சக்தி படைத்த நிறுவனமாக இந்த நிறுவனம் விளங்கியது. இப்படி தொழில்துறை பல்வேறு கோணங்களில் வளர்ந்து கொண்டே செல்கிறது. அடுத்ததாக இந்த பெருமந்தத்தின் போது தமிழ்நாட்டின் தொழில்துறை எப்படி இருந்தது என்று பார்ப்போம். தமிழ்நாட்டிற்கு குறிப்பாக நாம் தமிழ்நாட்டை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பு வைத்திருக்கிறார்கள். பெருமந்தத்தின் பொழுது சென்னை மாகாணத்தில் தொழில்துறை கணிசமாக வளர்ச்சியடைந்து கொண்டே இருந்தது. கோயம்புத்தூரில் 1896ஆம் ஆண்டில் ஸ்டேன்ஸ் மில் என்ற நிறுவனம் நிறுவப்பட்டது. கிட்டத்தட்ட கோயம்புத்தூரில் 29 ஆலைகள் தோன்றியிருந்தன. இத்தனை ஆலைகள்? 29 ஆலைகள். அது மட்டும் இல்லாமல் 1932ஆம் ஆண்டில் கோயம்புத்தூர் பகுதியில் மதுக்கரை என்ற இடத்தில் சிமெண்ட் தொழிற்சாலை ஏற்படுத்தியது நம் தமிழகத்திற்கே ஒரு மிகப்பெரிய ஊக்கமாக இருந்தது. அதை தாண்டி இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சர்க்கரை ஆலைகள் ஏற்படுத்தப்பட்டது. 1931இலிருந்து 36 வரைக்கும் கிட்டத்தட்ட 11 சர்க்கரை ஆலைகள் இருந்ததாக நாம் பார்க்கிறோம். இப்படித்தான் இந்த பாடத்தில் பல்வேறு தலைப்புகளில் நாம் பார்த்துள்ளோம். அன்பு மாணவர்களே, பாடத்தின் இறுதிக்கு வந்துவிட்டோம். இப்பாடத்தில் பல்வேறு கோணங்களில் நாம் பரிமாறியிருக்கிறோம். உலக பெருமந்தம் எங்கு தோன்றியது, எந்த ஆண்டு தோன்றியது, அது எப்படி இந்தியாவில் தாக்கத்தை ஏற்படுத்தியது, 1929 அமெரிக்காவில் ஏற்பட்ட பெருமந்தம் ஐரோப்பாவை தாக்கியது, இந்த ஐரோப்பிய உள்ள நாடுகள் எங்கெல்லாம் ஆட்சி செய்ததோ அங்கேயும் இந்த பொருளாதார பெருமந்தம் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் 1930ஆம் ஆண்டுகளில் இந்திய தேசிய அரசியலில் எந்த விதமான நிலை இருந்தது, குறிப்பாக சட்டமறுப்பு இயக்கம், வட்டமேசை மாநாடு, வட்டமேசை மாநாட்டை தொடர்ந்து இரண்டாவது வட்டமேசை மாநாடுக்கு கலந்து கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட காந்தி இர்வின் ஒப்பந்தம், பகத்சிங் தூக்கிலிடப்படுதல், அக்காலகட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட இந்திய தேசிய காங்கிரசின் கராச்சி அமர்வு, அந்த கராச்சி அமைப்பில் என்ன விதமான தீர்மானம் ஏற்படுத்தப்பட்டது, குறிப்பாக அடிப்படை உரிமைகளை பற்றியும் அடிப்படை கடமைகளை பற்றியும் விவாதித்தார்கள். சுதந்திரத்திற்கு பின்பு இந்தியாவின் பொருளாதார கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை விவாதித்தார்கள். அவர்கள் விவாதித்த அடிப்படை உரிமையும் கடமையும் சுதந்திரத்துக்கு பின் நம் இந்திய அரசியல் சாசனத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் தொழில்துறையில் எந்தெந்த விதமான முன்னேற்றம் ஏற்பட்டது, குறிப்பாக பருத்தி ஆலை தொழிற்சாலை முன்னேற்றம், சணல் தொழிற்சாலை முன்னேற்றம், நிலக்கரி தொழிற்சாலையில் முன்னேற்றம், இரும்பு எஃகு தொழிற்சாலையில் முன்னேற்றம், இவ்வாறு எந்த விதமான உத்தியை பயன்படுத்தி பெருமந்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதும் நம் இந்தியாவில் தொழில்துறை எப்படி வளர்ச்சி அடைந்தது, அதன் பிறகு தமிழகத்தில் எந்த விதமான நிலை இருந்தது, இது பற்றியெல்லாம் இந்த பாடப்பகுதியை பார்த்துள்ளோம். குறிப்பாக இந்த பாடத்தில் நாம் மனதில் வைத்துக் கொள்வது காங்கிரசுடைய கராச்சி அமர்வு. நீங்கள் நன்றாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு இறுதியாக நம்முடைய தமிழகத்தில் எந்த விதமான மாற்றம் ஏற்பட்டது, கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு அங்கு பருத்தி ஆலைகள் மிகப்பெரிய உச்சகட்டத்தை எட்டியது என்றெல்லாம் நாங்கள் பார்த்தோம். பாடத்தின் இறுதியாக உங்களோடு ஒரு சில வினாக்களை கேட்க ஆசைப்படுகிறேன். இந்தியாவில் முதலாவது பயணிகள் ரயில் எந்த இடங்களுக்கு இடையே ஓடியது? பம்பாய் டு தானா. இரண்டாவது கேள்வி, கல்கத்தாவில் முதலாவது சணல் ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? 1855. நன்றி மாணவர்களே, நாம் மற்றொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.